நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இந்தியன் வங்கியில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படின்றத பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏடிஎம் மற்றும் பணம் செலுத்தும் இயந்திரங்கள் உங்கள் சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்கிலிருந்து வசதியாகவும் எளிமையாகவும் நிதியை பெற உதவுகின்றன. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பணத்தை எடுக்க இது உங்களை அனுமதிக்கிறது. இருப்பினும் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கை மற்றும் ஏடிஎம்மில் இருந்து ஒரே நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதிகபட்ச தொகைக்கு வரம்புகள் உள்ளன. ஏடிஎம் திரும்ப பெறும் வரம்பு என்பது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு தனிநபர் தன்னுடைய சேமிப்பு அல்லது நடப்பு கணக்கிலிருந்து எடுக்கக்கூடிய அதிகபட்ச பணத்தை குறிக்கிறது. அதிகபட்ச வரம்பு வங்கிக்கு வங்கி மாறுபடும் மற்றும் கணக்கின் வகையை பொறுத்தும் அமைகிறது. அந்த வகையில் இந்தியன் வங்கி ஏடிஎம் மூலமாக மூத்த குடிமக்கள் மற்றும் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா கணக்குகள் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்க அனுமதிக்கிறது. மேலும் RuPay platinum, RuPay debit select, master card world அல்லது மாஸ்டர் கார்டு வேர்ல்ட் பிரீமியம் உங்கள் கணக்கில் இணைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம். மேலும் ஐபி டிஜி ரூபே கிளாசிக் அல்லது கேஎம்யூடி, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ரூபே கிசான் அல்லது முத்ரா டெபிட் கார்டுகளுக்கு உங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை எடுக்க வங்கி உங்களை அனுமதிக்கிறது. உங்கள் கணக்கில் RuPay international platinum debit card இணைக்கப்பட்டிருந்தால் ஏடிஎம்மிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்ல எந்தெந்த வகை கார்டுக்கு எவ்வளவு வரைக்கும் ஒரு நாளைக்கு பணம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த வகையில் மூத்த குடிமக்கள் அல்லது பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட் வச்சிருக்கிறவங்க ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே RuPay platinum, RuPay debit select, master card world அல்லது மாஸ்டர் கார்டு வேர்ல்ட் பிரீமியம் இந்த மாதிரியான வகை கார்டுகள் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அல்லது ஐபி டிஜி ரூபே கிளாசிக் இந்த மாதிரியான கார்டுகள் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.